வந்திருக்க அருமை சகோதரிக்கு வாழ்த்துக்களையும் வீட்டுக்கு போகணும்ன்றதுனால நான் குறுகியதாகவே முடிக்கிறேன் எனக்கு பின்னால் ஒரு வீர உரையாற்ற வேட்பாளர் இருக்கிறார் எல்லா கட்சியும் உங்களுக்கு நினைச்சிருப்பேன் என்னங்க நாம மேல போட்டு கூட்டம் நடத்துறீங்க தேர்தல் வந்துருச்சா ஏப்ரல் மாசம் தானே தேர்தல் இப்ப எதுக்கு இந்த கூட்டம் போடுறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் திமுக எத்தனை சீட்டு தமிழ்நாட்டில் கொடுக்கும் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டத்தில் நிக்குது திமுக நம்ம போய் எப்படி மக்களை பார்த்து ஓட்டு கேட்கறது பாதி நேரம் கரண்டை கட்டு தண்ணி தரம் சொன்னா அது கதவை திறந்து வச்சிருக்கோம் சன்னரை திறந்து வச்சிருக்கோம் கிண்ணம் கதவை திறந்து வச்சிருக்கோம் கொள்ளைய திறந்து வச்சிருக்கோம் யாராச்சும் வாங்க அப்படின்னு பாதை ஜனதா கட்சி ஒரு பக்கம் புலி எப்படி தனித்தே நிற்குமோ காட்டுல அந்த மாதிரி ஒட்டுமொத்த விடுதலை புலிகளின் இயக்கமாக தமிழ்நாட்டுல தமிழருடைய ஆட்சி அமைக்கணுன்றதுக்காக நாம் தமிழர் வேட்பாளரை நிப்பாட்டி களமிறங்கிட்டோம் அடுத்து தாய் புலி இன்னும் ரெண்டு நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இடும்பாவனம் வருது

ஒரு காலத்தில் இனிமே இது புலிகளின் கோட்டை நாம் தமிழரின் கோட்டை ஒரு காலத்துல என்ன கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்ன முதலாளித்துவம் தொழிலாளர்களை அடக்கு போய் செய்தது எங்களுக்கான உரிமை வேண்டும் என்பதுதான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உரிமையை மீட்டு கொடுப்பது இரண்டாவது எல்லோருக்கும் பொதுவானது எல்லாமே இருக்க வேண்டும் என்பதுதான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்பது கம்யூனிஸ்ட் எந்த முதலாளி கம்பெனியில அடமானமாக இருக்கிறது எங்க இருக்கு இந்தியாவில அஞ்சாவது பெரிய உண்டியல் எடுத்துக்கிட்டு இன்னமும் வீதி வீதியாக போய் உண்டியல் கட்சியினுடைய தலைமை கீழ்வன்மணிக்கு போயிருந்தோம் அந்த இடத்துல ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய தற்போது பொறுப்பு இருக்கிற அவர் சொல்ற செய்யறது எங்களுக்கு பிடிக்கல தாங்க ஆனா என்னங்க பண்றது நாங்க இதுல ஊறிட்டோம் நீங்கள் ஊறி விட்டீங்க அவங்க போய் ஒரு முதலாளி கிட்ட அடமானமா போயிட்டாங்க ஆனா இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையுடைய வாழ்க்கை எங்க போக போகுது சட்டமன்றத்துல ஒரு சபாநாயகர் பேசுற நீங்க வருஷம் விவசாயம் பண்ணுவீங்க அது மொத்தத்துக்கு வருஷம் தண்ணி திறந்து விட்டுட்டு இருக்க முடியுமா ஏன் நீ வருஷம் சாப்பிடுற உனக்கு பசிக்குது வருஷம் நான் உனக்கு சோறு போடுறேன்ல அப்ப வருஷம் நீ தண்ணி கொடுக்க முடியாதா உன்னால அப்ப இது என்ன மாதிரியான பேச்சு ஒவ்வொரு முறையும் அருமை சொந்தங்களை ஒன்றை புரிந்து கொள்ளணும் தேர்தல் என்பது அந்த நேரம் தரக்கூடிய கோட்டலுக்கோ கோழி பிரியாணிக்கோ ஆயிரம் ரூபாய்க்கோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க ஜொலிக்குது இந்த குழப்பாடு மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க திருக்குவாரையில இருந்து குழப்பாடு எம்பிட்டு தொலைவு இந்த ஊர் இருக்க மாதிரிதான் அந்த ஊர் இருக்கா இல்ல அந்த ஊர் இருக்க மாதிரிதான் இந்த ஊர் இருக்கா எதுக்கு அங்க மருத்துவமனை கட்டி இருக்காங்க தெரியுமா எதுக்கு பஸ் ஸ்டாண்டு கட்டி வச்சிருக்காங்க தெரியுமா எப்பனாச்சும் வந்து போகும்போது சொந்த ஊர் கூட பார்க்க முடியல தனியனே நீ எங்க இருந்து நாட்டை பார்க்க போறோம் காரி உண்மையா

அதனால இங்க துபாய்க்கு போறேன் அப்ப இங்க இருக்கக்கூடிய மருத்துவத்தை பத்தி உங்களுக்கே நம்பிக்கை இல்ல ஆனாலும் என்ன சொல்றீங்க நாங்க வந்தா விடிஞ்சிரும் நீங்க நாங்களும் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருந்தோம் எங்க விடிஞ்சிச்சுன்னு விடிஞ்சிச்சு அவங்க குடும்பத்துக்கு விடிஞ்சது ரஜ்ஜின் மூவிக்கு விடிஞ்சது உதயநிதிக்கு விடிஞ்சது அவர் மனைவிக்கு விடிஞ்சது இன்னும் அந்த மொத்த குடும்பத்துக்கும் விடிஞ்சது எங்களுக்கெல்லாம் எல்லாம் மொத்தமா இருட்டாயிருச்சு நீங்க தெரு தெரு பாட்டு போட்டாங்களே ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாருன்னு அந்த பாட்டு அவங்களே ஊச்சி மூடிட்டாங்க தெரியுமா

கேட்டா பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் வந்த டிவி தர்றோம் மிக்சி தர்றோம் கிரைண்டர் தர்றோம் சொல்லுவதற்கு பதிலாக எங்க வீட்டு பொம்மையாக்கள் குழுவுல எடுத்திருக்க லோனை கொஞ்சம் அரைச்சு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க நாங்க நிம்மதியா இருப்போம் அங்க வரும் ஒரு அண்ணன் சந்தோஷம் என்ன பாடா படுத்துறா வீட்டுக்கு போனா நாளைக்கு லோன் கட்டணுங்க தூங்க விட மாட்டேங்கிறாங்க நாளைக்கு குழு ஆபீசர் வந்துருவார் ஒருத்தர் கை தூக்குங்க நின்று பார்க்கக்கூடிய அதிமுகவின் தொண்டர்கள் தாவர முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் காங்கிரஸ் ஓட்டு பண்றீங்க இன்னும் கம்யூனிஸ்ட் ஓட்டு பண்றீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு பண்றீங்க கை தூக்குங்க எங்க வீட்டுல எல்லாம் குழுல லோனே எடுக்கலங்க தூக்குங்க யாரா ஒருத்தர் தூக்குங்க தைரியமானவங்க தூக்குங்க வேணா சொல்லலாம் அவர் வீட்டுல அஞ்சு தாங்க எங்க வீட்டுல ஏழுங்க அதுதான் சொல்லலாம் வாரத்துக்கு ஒண்ணு எடுத்து வச்சிருக்கோமா இல்லையா இந்த பதினஞ்சு பிரைவேட் கம்பெனி வேணாம் ஏன் ஒரே ஒரு அரசாங்க ஒரு தனியார் நிறுவனத்தால் கொடுக்க முடியாத ஒரு கடனை ஒரு அரசாங்கம் கொடுக்க முடியிற ஒரு கடனை ஒரு அரசாங்கம் இருபது பெண்கள் இருக்கீங்களா உங்களுக்கான தொழில் வாய்ப்பு தரேன் இந்த இடத்துல நெல் வருது இந்த இடத்துல சிறுதானியங்கள் வருது இந்த இடத்துல காய்கறி வருது இந்த ஒரு புறம்போக்கு நிலம் இருக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் இருபது பேருக்கு தரேன் நல்ல விளைச்சல் கொடு அந்த காய்கறி அரச கொள்முதல் பண்ணிக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய உழவ சந்தை நீ விளைவிக்கிற பொருள் இந்திய விற்பனை செய் செஞ்சா நாம் வசதி வாய்ப்பு வந்துடும் நல்ல கல்வி கொடுத்தா நம்ம கல்விக்கு செலவு பண்ண மாட்டோம் நல்ல மருத்துவம் கொடுத்தா மருத்துவத்துக்கு செலவு பண்ண மாட்டோம்

ஒன்றரை லட்சமும் முழுசா இல்ல ஒன்னு முப்பத்தாறு அந்த அந்த அளவு வரும் இந்த சம்பளம் வாங்குவதற்கு இருபத்தஞ்சு கோடி இருபது கோடி ரூபாய் கோடி இருபது இருபது பைசா கொடுக்கல இப்ப வரைக்கும் இருபது பைசா வாங்குற வேட்பாளரிடம் அப்ளிகேஷன் மட்டுமே பதினஞ்சாயிரம் ரூபாய் அதிமுக பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்தால் மட்டும்தான் நீங்க விண்ணப்ப படிவமே வாங்க முடியும் அண்ணா திமுக திமுக ஆனா நாம் கட்சி அப்படி இல்ல இந்த நிலத்துக்காக நீ போராடி இருக்கிறாயா லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான நிர்வாகத்துல நீ இருப்பியா மக்களுக்காக போய் நாடாளுமன்றத்துல பேசுவியா விவசாயிகளை பாதுகாப்பியா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீ நிற்பியா வாக்காத்துக்கு என்று வரவழைத்தது எங்களை போன்ற பிள்ளைகளை நாம் கட்சி இந்த இடத்துல மாநில பொறுப்பாளர் திமுகால ஒன்றிய கவுன்சிலர் ஆகிறதுக்கு பதினஞ்சு வருஷம் இருக்கணும் நானு எங்க அக்கா அஞ்சம்மா என்னோட சகோதரி கார்த்திகால ஐந்து ஆண்டு பத்தாண்டு பதினைந்து ஆண்டு கால உழைப்பு அவ்வளவு தான் மாநில பொறுப்புல இருக்கிறோம் நான் தமிழர் கட்சியில எளிய மகளின் எளிய பிள்ளைகள் நாங்க எளிய குடும்பத்துல இருந்து வந்த பிள்ளைங்க இங்க யாரும் கோடீஸ்வரர்கள் கிடையாதுங்க உங்களை போன்றவர்கள் தான் அங்க இருந்து இங்க வந்து உட்கார்ந்து இருக்கும் எங்க அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு வாக்கு செலுத்தினீங்க போன வாட்டி எத்தனை முறை குழப்பாடு பிரச்சனைக்காக பேசிருக்காரு எத்தனை முறை திருக்கோள பிரச்சனைக்காக தான் பேசிருக்காரு

அதுல கமிஷன் வாங்கினார் இதை தவிர அவர் செய்த வேலை ஒண்ணு சொல்லுங்க சரியான சாலை அமைச்சு கொடுத்தாங்க எங்க அண்ணன் அப்பா சொன்ன மாதிரி தான் ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டி கொடுத்துட்டு யாராவது கொத்தனார் மேஸ்திரி இருந்தீங்கன்னா அந்த பக்கம் போயிட்டு வாங்க அது முப்பது லட்சம் ரூபாய் வருமானம் உங்க மனசாட்சியத்தோட்டு சொல்லுங்க ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டி கொடுத்துட்டு முப்பது லட்சம் இவர்களுக்கு இவர்களுக்கு இது இதை தாண்டி எதுவும் செய்ய முடியும்னு தெரியுமா தெரியாதானே தெரியல அதிகபட்சமாக இந்த எம்பி இருந்து வரக்கூடிய அஞ்சு கோடி ரூபாய் வருஷத்துக்கு அஞ்சு ஆண்டுக்கு இருபத்தஞ்சு கோடி

மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறோம் லஞ்சம் ஊழல் இல்லாத அரசியலை தீர்மானிக்கிறது உங்களை போன்ற பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்க அங்கிருந்து வந்தோம் ஒரு பெரிய கனவு இருந்ததுங்க எங்களுக்கு படிச்சோம் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சோம் எங்க அப்பா கடலுக்கு போய் காலையில போனாருன்னா இரவு ஒருவர் கடல் அலையில அடி வாங்கி அடி வாங்கி அந்த மனிதன் பட்ட பாடுலாம் அந்த பிரதிபலனா நான் பெரிய ஆளா வந்தோம்னு ஒரு பெரிய கனவு ஆசை படிச்சோம் படிச்ச படிப்புக்கு வந்த உடனே வேலை கிடைச்சிடும்

என்னைக்காவது வாக்கு செலுத்தும் போது காசு கொடுக்க வாயில கைய பிடிச்சு நீ சரியான கல்வியை கொடு நல்ல மருத்துவத்தை கொடு வீட்ல என் பிள்ளை படிச்சுட்டு இருக்கிறான் அவனுக்கு வேலை கொடு நான் சரியான சாலை கொடு நல்ல குடிநீர் கொடு நாயிரம் ரூபாய் நீய வச்சுக்க கூடுதலா உனக்கு வழி செலவு நான் காசு கொடுத்து ஒருத்தர் பேசிருக்கோமா ஆண்டாண்டு காலமாக சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்து எங்க சின்னத்தையும் புடுங்கிறதுக்கு வேலை பாத்துட்டு இருக்காங்க ஏன்னா ஓட்டுக்கு பணமே கொடுக்காத

காவிரி மொத்தமா போய் சேர்ந்துருச்சு அருமை சொந்தங்களை கொஞ்சம் தெளிவா கேட்டுக்கோங்க காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில இருக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும் கர்நாடகாவில காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கு இங்க திமுக ஆட்சியில இருக்கு ரெண்டு பேரும் கூட்டணி கட்சிகள் ஆனா மேகதாதுல நானா கட்டி ஆவேங்கிறான் காங்கிரஸ் அங்க இவரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் நான் கட்ட விட மாட்டேன் அவர் நான் சொல்லி புரிய வச்சிருவேன் அங்க தேர்தல் வாக்குறையில கொடுக்குறாங்க நான் மேகதாதுல ஆனா கட்டுவேன்

எந்த வீட்லயும் இல்ல ஏன்னா ஒரு வேலை பாக்குறான் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் பத்து மணி நேரம் வேலை பாக்குறான் எழுநூறு ரூபாய் சம்பளம் ஒரு நாளைக்கு வாங்கிக்கிட்டு குழப்பாடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுவோம் பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு ஒரு நூறு நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு பாக்கி ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுப்போம் அப்படியே பத்து அடி போவோம் பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் இன்னொரு பத்து அடி போவோம் ஒரு டாஸ்மார்க் கடை இருக்கு சொல்லிட்டு நம்ம சித்தப்பா மயம் கூப்பிடுவோம் அண்ணா வாண்ட ஒரு கட்டிங்க போட்டுட்டு போவோம் அப்படின்னு ஐயையோ நாளைக்கு புள்ளைக்கு பீஸ் கட்டணும் பேக் வாங்கி கொடுக்கணும் இந்த ஐநூறு ரூபாய் பத்திரமா எடுத்துட்டு போகணும் பொண்டாடி குழுவுக்கு பணம் கட்டணும்னு சொன்னிச்சின்னு எடுத்து நகர்வோம் ஒருத்தர் ஒரு மூடி சுத்திக்கு பாரு ஏ சத்த தொடர்ந்து கொடுத்துட்டு போங்க அந்த ஐநூறு ரூபா அதுக்கு பேர் சுவாகம் முடிஞ்சு இப்ப டெய்லி ஐநூறு ரூபா எங்க குடுக்குறோம் கவர்மெண்ட் கொடுக்குறோம் தமிழ்நாட்டு கவர்மெண்டே வாழ வச்ச பெரும் பாக்கியம் இங்க இருக்க குடிமகன்களுக்கு மட்டும் தான்

நாங்கள் இன்னும் வடவேல இல்லை சென்னையில் படிக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரு பிள்ளைக்கும் இங்க அரசு பள்ளிக்குள்ளே படிக்கிற ஒரு பிள்ளைக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது அதை வச்சிறந்தவர்களே அந்த பிள்ளையோடு நம் பிள்ளை போட்டி போடவே முடியவில்லை கல்வி அவ்வளோ மோசமாக போய் கொண்டிருக்கு இதை பற்றி உங்களுக்கு நமக்கு கவலை நமக்கு தேவை ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா தருவியா ரெண்டாயிர ரூபா தருவியா இல்லன்னா வச்சுக்கோங்களேன் நான் பரம்பரை உறமை என்ன திமுகன்னு நான் பரம்பரை உரும திமுக இவங்க எல்லாம் பெரிய ராஜராஜ சோழன் பரம்பரை ஒரு ஏழு எட்டு தலைமுறையா வந்திருக்காங்க அந்த கட்சிங்க நான் உசுரே தாங்க ஓட்டு போடுவேன் நான் உசுரே தாங்க ஓட்டு போடுவேன் யாராவது ஒரு கட்சி இதுவரைக்கும் இங்குள்ள மக்களை மக்களாக பார்த்திருக்கா போராடிய மக்களை சுட்டுக் கொள்கிற பச்சப்ப சேர்ந்து வரைஞ்சிருக்க அந்த விவசாய நிலத்த ஜே சிபி இயந்திரங்களை கொண்டு அடித்து ஒழித்த அப்பொழுதும் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றது இந்த அரசு எல்லா போராட்டம் மூணு வருஷ கால போராட்டம் அந்த கூட கூட அணுமின் நிலையத்துக்கலாம் எப்பயாவது செல்வத்ததா பஞ்சாப்ல இப்பயும் பாருங்க போராடி விவசாய பெருங்குடி மக்கள் ஒரு இளைஞனை சுட்டுட்டாங்க சத்து போயிட்டார் அரசு இன்னும் நாம் மாற மாட்டோம் இன்னும் அப்படியே இருப்போம் என்று அந்த ஆண்டவனே இறங்கி வந்தாலும் சரி இந்த செல்லமுத்து மாரியமனையே இறங்கி வந்தாலும் நாம மாற போறது இல்லை இங்க ஒண்ணு நடக்க போறது ஒற்றை நம்பிக்கை தாங்க இறுதி நம்பிக்கை எல்லா கட்சிகளும் பணத்தை சம்பாதிப்பதற்காக மணல் கொள்ளை எழுச்சி மலையை வெட்டு தின்னு இருக்கின்ற எல்லா இயற்கை வளங்களையும் கொள்ளையடித்து பல கட்சிகள் நடக்குது தமிழ்நாட்டில் பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று ஞாயிற்றுக்கிழமை விடுப்பு அந்த ஒரு நாள்லயும் ஒரு இளைஞன் ஓய்வு எடுக்காம தன் நண்பர்களோடு செலவிடாம பண விதைகளை தூக்கி கொண்டு ஓடுறான் இன்னைக்கு பண விதை நட்டா நாளை மக்களுக்கான குடிநீர் கிடைக்கும்டா அப்படின்னு ஓடுறாங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க நீங்க புரிந்து கொள்ளணும் நீங்கள் புரிந்து கொள்ளணும் தண்ணீரை கூட தர முடியாத ஆட்சியாளர்களுக்கு ரத்தத்தை மக்களுக்கு கொடுப்போம் என்று குருதி கூட பாசரை என்று ஒன்று வைத்து எந்த நேரம் யாருக்கு ரத்தம் கொடுத்து கொண்டிருப்பது நாம் தமிழக கட்சி எங்களை ஒரு முறை பாருங்க கவனிங்க நாங்க என்ன சொல்றோம்னாலும் பாருங்க பெண்களுக்கு வாய்ப்பு குடுக்குறோம் வாய்ப்பு கொடுக்குறோம்னு திமுக பேசுங்க அண்ணா திமுக பேசும் இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று விழுக்காடு கூட கொடுப்பதற்கு இவர்களுக்கு பக்கம் இல்லை ஆனா என்னை போன்ற சாமானிய பெண்கள் ஐம்பது விழுக்காடு சரிக்கு சரி நாற்பது வேட்பாளர்களை இருபது வேட்பாளர் பெண்களுக்கு கொடுத்து எங்களுக்கான அரசியல் அங்கீகாரத்தை பெற செய்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் செந்தமுடன் சீமா அப்படித்தான் கார்த்திகா அப்படித்தான் நான் மயிலாடுதுறையில் வரக்கூடிய தேர்தலில் வேட்பாளராக போட்டியிருக்கேன் அப்படித்தான் எது பெரும் புரட்சி கம்யூனிஸ்ட் இந்த மண்ணில் செய்ய முடியாததை இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அதே சிகப்பு கொடியோடு பண்ணி செய்து கொண்டிருக்கிறேன் கம்யூனிஸ்ட் பிடித்த கொடியாவது வேறு நாட்டில் இருந்து வந்த கொடி ஆனால் இங்கு பறக்கின்ற இந்த கொடிதான் உங்கள் கொடி எங்கள் கொடி நமது கொடி சோழ பெரும்பாட்டனுடைய இதற்கு மேலும் சொல்வதற்கு கேட்பதற்கு பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை சொல்லிட்டோங்க எவ்வளவு முடிஞ்ச அளவுக்கு கத்திட்டோம் துண்டறிக்கை எடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது எங்களை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு என் ஓட்டு உங்களுக்கு தான் சொல்றீங்க மனசு நிறைய போற என்ன ரெண்டு வாட்டி ஏமாத்திருக்கேன் வடசென்னையில் அப்படித்தான் நாடாளுமன்ற வேட்பாளர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டிட்டேன் போறப்பதான் சொல்லுவேன் இந்த புள்ள நல்லா பேசுது நாடாளுமன்றத்தை அதர விட்டுடா அங்க போனா நம்ம பிரச்சனை எடுத்து பேசணும் பேசுறதுக்கு தான் வந்தேன்

நீங்க தேர்ந்தெடுத்தா பேசுனீங்க நாடாளுமன்றத்துக்கு வழங்குமா இந்த நாடு வழங்குமான்னு கேக்குறேன் இங்க பாதுகாப்பு இல்லைங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க ஏரிய மக்களுக்கும் வலிமை எது புரட்சி ஒரு சாமானியன் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போய் அவன் பிரச்சனை பேசணும் அதுதான் புரட்சி அதைத்தான் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது ஒரு கட்டத்துக்கு மேல் கம்யூனிஸ்டும் கூட கரப்சனிஸ்டாக கலெக்டர் மாறி போனது நாம் தமிழர் கட்சி பதிமூன்று பதினான்கு ஆண்டு காலமாக இந்த மக்களை மட்டுமே நம்பி நம்பியே நின்று கொண்டிருக்கிறோம் நாங்க நாங்க செய்யாத என்ன ஓட்டுக்கு பணம் தர மாட்டோம் அதானே அதானே ஓட்டுக்கு உங்களுக்கு காசு கொடுத்து விட்டு திருட வேண்டிய அவசியம் எங்கள் ரத்தத்தில் இல்ல ஏனென்றால் நாங்கள் எங்கள் தலைவர் மேலவே பிரபாகரின் நாங்க வேலை செய்ய தயாரா இருக்கோம் ஒரு பொருள் வாங்கும் போது நூறு தடவை பெரட்டி போட்டு வாங்குறீங்க அதிகபட்சம் அந்த பொருள் ஒரு வருஷம் கூட நம்ம கிட்ட ஒரு வருஷம் கூட அந்த பொருளை பார்த்து பார்த்து வாங்குறோம் அஞ்சு ஆண்டு காலம் நம்மளுடைய வாழ்க்கை ஒரு முறை பாருங்க இந்த பிள்ளைங்க என்ன சொல்றாங்க இவங்க என்ன படைச்சிருக்காங்க இவங்க என்னென்ன போராட்டங்களை கலந்துருக்காங்க என்ன வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க இவங்க போய் நாடாளுமன்றத்தில் எனக்காக என்ன பேசுவாங்க என் பிரச்சனை அவங்களுக்கு தெரியுமா என் குறைக்க தெரியுமா வர்ற வேட்பாளர்கிட்ட எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு ஒரு தெரியுமானாலும் ஒரு வார்த்தை கேளுங்க வந்தவை போனவனுக்கு எல்லாம் வாக்கு செலுத்திவிட்டு வாக்கு வாங்க வரும்போது நாம சாமி வாக்கு வாங்கி ஜெய்ச்சியாருன்னு அவர் நமக்கு சாமி இங்கே அப்படித்தான் இருக்கு இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணம் உங்களிலிருந்து ஒருவர்கள் உங்களுக்கானவர்களாக மாறணும் அதுக்கான கடைசி வாய்ப்பாகத்தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல கதியபங்கியே சினி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல ஒரு மிகப்பெரும் வீர மங்கை இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக நிற்கக்கூடிய ஒரு பெண்மணி ஏழு லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டிருந்த சம்பளத்தை ஜெர்மனி நாட்டில் வாங்கி கொண்டிருந்த உரிமையை நமக்காக ஓராடி வந்திருக்காத்தி ஆகிய அருமை சகோதரிக்கு வாக்கு செலுத்துங்கள் வலிமை தாருங்கள் எளிய மக்களுடைய அரசாங்கம் வெள்ளட்டும் புதியதோர் தேசம் செய்வோம் மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்று உலகத்துக்கெல்லாம் உணவளித்து விட்டு ஒத்திய வயிறுடன் கட்டிய முண்டாசுடன் கையில் ரெண்டு கரும்பு ஏண்டி விவசாய சின்னத்தோடு வருகிறோம் அந்த சின்னத்தையும் பிடுங்குவதற்கான வேலையை மத்திய அரசும் இங்க இருக்கக்கூடிய திமுகம் செய்து கொண்டிருக்கு என்ன சின்னம் தந்தாலும் மக்களின் எண்ணத்தை அப்படியே பிரதிபலிப்போம் நாம் தமிழர் பிள்ளைகள் அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் வலிமை தாருங்கள் எளிய மக்களுடைய புரட்சி இங்கிருந்து தொடங்கட்டும் எந்த மண்ணில் உரிமை இருந்ததோ எந்த மண்ணில் உரிமை மலர்ந்ததோ அதே எளிய மக்களுக்கான அரசாங்கம் வல்லட்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நானே தமிழர்